श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி பதினெட்டு. பத்ராணி தேவி ஜகதாம் பிரதிபாதயிஷ்யன் பிராகேவ யேன பவதீம் பரதோப்யசிஞ்சத் மன்யே கபீஸ்வர விபீஷணயோர்யதாவத் சந்தன்யதே ஸ்ம தத ஏவ கிலாபிஷேகः. பதபதார்த்தம். ஹே தேவி, விளங்கா நின்ற பாதுகையே, பரதஹா பரதரானவர், ஏன எந்த காரணத்தினாலே, ஜகதாம் லோகங்களுக்கு, பத்ராணி க்ஷேமங்களை, பிரதிபாதயிஷ்யன் கொடுக்கப் போகிறவராய்க் கொண்டு, பிராகேவ முதலிலேயே, பவதீம் உன்னை, அபியசிஞ்சத்து அபிஷேகம் பண்ணினாரோ, ததையேவ கில அதனாலேதானன்றோ, கபீஸ்வர சுக்ரீவன் என்ன, விபீஷணயோகோ விபீஷணன் என்ன இவர்களுக்கு, அபிஷேகா பட்டாபிஷேகமானது, யதாவத் கிரமப்படி, சந்தன்யதே ஸ்ம விருத்தியடைந்து மன்யே விருத்தி அடைந்தது மன்யே என்று நினைக்கிறேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பரதன் வந்து முதல்ல பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார். ராமாயணத்தில் வர ஃபஸ்ட்டு பட்டாபிஷேகமே பாதுகைக்கு தான். அது பரதனால் பண்ணி வைக்கப்பட்டது. இப்போ ராமனோட கட்டளைப்படி அடுத்தடுத்து சில பட்டாபிஷேகங்கள் நடந்தன. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்ரீவனுக்கு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. யாரால பண்ணி வைக்கப்பட்டது சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமனோட கட்டளைப்படி தான் நடந்தது. ஆனால் வந்து வால்மீகி ராமாயணத்தின்படி வானரர்களால் பண்ணி வைக்கப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய வானரர்களாலேயும் ஹனுமான் அந்த அங்கதன் அந்த மாதிரி அவளாலையும் ஜாம்பவான் அவராலையும் பண்ணி வைக்கப்பட்டதுன்றது தான் வால்மீகி ராமாயணம். ஆனால் கம்பராமாயணப்படி லக்ஷ்மணனால் பண்ணி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். இப்போது அதே மாதிரி அடுத்தது விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. இது லக்ஷ்மணனால் பண்ணி வைக்கப்பட்டது ராமனோட கட்டளைப்படி வால்மீகி ராமாயணத்திலேயே இது உண்டு. இதில் என்னன்னா, விபீஷணனுக்கு ரெண்டு தடவை பட்டாபிஷேகம். ஒன்று வந்து சமுத்திரக்கரையிலேயே ராமன் வந்து, அதாவது விபீஷண சரணாகதி ஆன உடனேவே இங்கே இன்னும் யுத்தத்துக்கே போகல, அதுக்கு முன்னாடியே சமுத்திரக்கரையிலேயே ராமன் லக்ஷ்மணன் மூலமாக பண்ணி வச்சார்னு ஒன்று உண்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை வந்து ராவணனை ஜெயிச்சு ப்ராப்பராக லக்ஷ்மணன் மூலமாக அதுக்கப்புறம் அந்த பட்டாபிஷேகத்தை பண்ணி வச்சார் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே ராமனோட கட்டளைப்படி லக்ஷ்மணன் பண்ணி வச்சது. ஒன்று வந்து முதல்ல நடந்த பட்டாபிஷேகம் பரதனால் பண்ணி வைக்கப்பட்டது, பின்னாடி நடந்த பட்டாபிஷேகங்கள் லக்ஷ்மணனால் பண்ணி வைக்கப்பட்டது அப்படின்றது இது ராமாயணத்தில் வர்றது. இப்போது இந்த விபீஷண பட்டாபிஷேகம் போது ரொம்ப அழகாக ஒரு கம்பன் வந்து ஒரு பாசுரம் எடுத்திருப்பார். அதாவது இது வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது, ஆனால் கம்பர் வந்து சாய்ப்பார். விபீஷண பட்டாபிஷேகம் போது ரா ராமர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு லக்ஷ்மணரை கூப்பிட்டு சொல்லுவார், இப்போவே வந்து அந்த லங்க ராஜ்யத்தை நம்ம வந்து விபீஷணனுக்கு கொடுத்தோம்னு இப்போவே ஒரு பட்டாபிஷேகம் இங்கேயே பண்ணு அப்படின்னும் போது அவர் விபீஷணன் சாய்க்கிறார். களவியல் அரக்கன் பின்னே தோன்றிய கடமை தீர இளையவர்க்கு கவித்த மோலி என்னையும் கவித்தி என்றான் அப்படின்னு. எனக்கு இந்த ராஜாலாம் ராஜா பட்டாபிஷேகம் இதெல்லாம் எனக்கு பெரிய இதுவே இல்லை, எனக்கு இஷ்டமே இல்லை, என்ன வேணும் தனக்கு என்ன வேணும்னு விபீஷணன் கேட்குறார். என்னன்னா களவியல் அரக்கன் பின்னே தோன்றிய கடமை தீர, இந்த ராவணனுக்கு தம்பியா பிறந்தனே அந்த பாபமானது என்னை விட்டு போகணும், அந்த அரக்கன் பின்னே தோன்றிய அது எனக்கு வரக்கூடாது, என்னை ஒட்டிண்டு வரக்கூடாது, அது எனக்கு விட்டு போகணும். அடுத்தது தனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். இளையவர்க்கு கவித்த மோலி என்னையும் கவித்தி என்றான். உன் தம்பி பரதனுக்கு கொடுத்தீரே திருவடியை, அந்த பாதுகைய, அந்த பாதுகையானது என் தலையிலையும் ஏறணும்னு ஆசைப்படுறார் விபீஷணன். இளையவருக்கு அப்படின்றது பரதனுக்கு, கவித்த மோலி அதாவது அது கிரீடம்ங்கிறார், அது பாதுகைன்னு கூட சொல்லலை அவர். இளையவனான அந்த பரதனுக்கு உம்முடைய அந்த திருவடியை கொடுத்தேரே, பாதுகையை கொடுத்தேரே, அது என்னையும் கவித்தி என்றான். எனக்கும் அது வேணும் அப்படின்னு ஆசைப்படுறார் விபீஷணன். ஆசைப்பட்டது என்னன்னா லங்க ராஜ்யத்தை இல்லை, அந்த பாதுகையானது என் சிரசுக்கும் வரணும்னு ஆசைப்பட்டார். பாதுகையை வேண்டியவருக்கு ரெண்டு தடவை பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார் பெருமாள். இங்க சமுத்திர கரையில ஒரு தடவை, அங்க லங்க ராஜ்யத்துல ஒரு தடவை அப்படின்னு. ஆக இது வந்து இப்போ மனுஷாளுக்கெல்லாம், அதாவது நரர்களின் தலைவியா பாதுகைக்கு பட்டாபிஷேகமாச்சு, வானரர்களின் தலைவனா சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகமாச்சு, ராட்சசர்களின் தலைவனா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் ஆச்சு. இப்ப சுவாமி இந்த ஸ்லோகத்துல என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் ஆனதுனால தான் இந்த மீதி இருக்கிற பட்டாபிஷேகங்கள் எல்லாம் நடந்தது அப்படின்னு சாய்க்கிறார். அது கரெக்டு தானே? ஏன்னா இப்போ ஒருவேளை ராமன் வந்து திரும்பி வந்து ராஜ்யத்துக்கு ஏத்துந்தார்னா, வனத்துக்கு போகாம பரதன் கூப்பிட்டாருங்கிறதுக்காக பாதுகை அனுப்பாம தானே வந்து பட்டத்தை ஏத்துந்தார்னா சுக்ரீவனுக்கோ விபீஷணனுக்கோ பட்டமே வந்திருக்காது. ஏன்னா அங்கே வாலி பவர்ஃபுல்லாக இருந்திருக்கான், இந்த இடத்துல ராவணன் பவர்ஃபுல்லாக இருந்திருக்கா. ஸோ சுக்ரீவனுக்கோ விபீஷணனுக்கோ பட்டமே வந்திருக்காது. அதனால சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, பாதுகையோட பட்டாபிஷேகம் ஆனதுனால தான் ஏனைய பட்டாபிஷேகங்கள் எல்லாம் நடந்தது அப்படின்றார். அது ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்டேட்மெண்ட். சுவாமி ஒரு வார்த்தை சொன்னார்னா அதை யாரும் கொஷினே பண்ண முடியாது. அந்த மாதிரி அதை நிர்தாரணம் பண்ணுவார். பாதுக பட்டாபிஷேகத்தால தான் மற்ற பட்டாபிஷேகங்கள் நடந்தது அப்படின்னு சாய்க்கிறார். ஆனால் இது சுவாமி எப்படி தெரிவிக்கிறார் அப்படின்னா, மன்யே என்று நினைக்கிறேன் அப்படின்னு சாய்ச்சிட்டார். அப்படிதான் அப்படின்னு சொல்லாம இதனால தான் நினைக்கிறேன் அப்படின்னு சாய்ச்சிட்டார். இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதன் முதல்ல நாதமுனிகளானவர் நம்மாழ்வாருக்கு பட்டாபிஷேகம், அதாவது பட்டாபிஷேகம்ன்றது கோவில்களில் பிரதிஷ்டை பண்ணி ஏழை பண்ணலைன்னா ஏனைய ஆழ்வார்களுக்கும் நம்மோட எதிராஜருக்கும் நம் சுவாமிக்கும் ஏது பிரதிஷ்டை? ஆக பரதனான நாதமுனிகள் பாதுகையான நம்மாழ்வாருக்கு பண்ணி வச்ச அந்த முதல் பிரதிஷ்டை அப்படிங்கிற பட்டாபிஷேகத்தின் காரணமாக தான் மற்ற ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் அது தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு சுவாபதேசமாக இது அமையுது. சுவாமி வந்து பாஷ்யக்காரரை பற்றி சாய்க்கும்போது சாய்ப்பார், அபிகம்ய சம்ய கண கனகாஹா சுமேதசகா எதி சக்கரவர்த்தி பதபத்ம பத்தானம் அப்படின்வார். பத்தனம் அப்படின்வார். அதாவது என்னன்னா, எதி சக்கரவர்த்தி, எதிகளுக்குள்ள சக்கரவர்த்தி யார், பக்தர்களுக்குள்ள சக்கரவர்த்தி குலபதி யாருன்னா நம்மாழ்வார், அதுல சந்தேகமே இல்லை. எதிகளுக்குள்ள சக்கரவர்த்தி யார் அப்படின்னா எதிராஜரான நம்மோட பாஷ்யக்காரர் தான். அதுக்காக சுவாமி சாய்க்கிற ஸ்லோகம், இந்த எதி சக்கரவர்த்தியோட சாம்ராஜ்யத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு சாய்க்கிற ஹரிபக்த தாஸ்ய ரசிகாக பரஸ்பரம் கிரய விக்ரயார்க தசையா சமிந்ததே அப்படின்னு. அதாவது இவரோட ராஜ்யத்துல இருக்கிற அந்த ஜனங்கள்லாம் எப்படி இருப்பா அப்படின்னா மூடரா ஒத்தர் கூட ஒத்தர் கூட இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ எல்லாருக்கும் பெருமாளை பத்தின ஞானமானது அபாரமா இருக்கிறதுனால மூடர்களா ஒத்தர் கூட இருக்க மாட்டாளாம். பகவானுக்கு விட பாகவதற்கு கைங்கரியம் பண்றதே பேரின்பம்னு தெரிஞ்சவாளா இருப்பாளாம். அதனால என்ன பண்ணுவாளாம், ஒருத்தர் கிரய விக்கிரய, ஒருத்தர் தன்கிட்ட இருக்கிற அனுபவத்தை கொடுத்து இன்னொருத்தரோட அனுபவத்தை வாங்கிண்டு அந்த மாதிரியான ஒரு ஒரு நகரம் இருக்கும் அப்படின்னா அந்த நகரத்துக்கு யார் சக்கரவர்த்தினா எங்க எதிராஜர் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இவ இவ எல்லாருமே சுவாமியோட சக்கரவர்த்திகள். இதே மாதிரி நமக்கு ஒரு சக்கரவர்த்தி இருக்கார். அவர் யார் அப்படின்னா, பொருளானது ஒன்றுமென்னில் பொருந்தாததன்றி அந்தோ மருளே மிகுத்து மறையவர் நல்வழி மாற்றி நின்றேன் தெருளார் மறைமுடி தேசிகனே எங்கள் தூப்புல் தேவே அருளாய் இனி எனக்கு உன்னருளே அன்றி ஆறில்லையே. மறைமுடி தேசிகனே, அந்த அந்த சக்கரவர்த்தி, நமக்கான சக்கரவர்த்தி யார் அப்படின்னா, மறைமுடி அப்படின்னா வேதங்களோட கிரீடம். வேதங்களோட கிரீடம் எது அப்படின்னா அது வேதாந்தம். அந்த வேதாந்தத்துக்கு தலைவன் யாருன்னா சாக்ஷாத் எம்பெருமான். அந்த எம்பெருமானாரவர் தனக்கே உரியதான எம்பெருமான் அப்படின்னும் போது பெருமாளை சொல்றது, எம்பெருமானார் அப்படின்னா தான் பாஷ்யக்காரர் சொல்றது. எம்பெருமானான பெருமாள் தனக்கே உரியதான பட்டமான அந்த கிரீடத்தை நம் சுவாமிக்கு கொடுத்தார். அந்த கிரீடத்தை ஏத்துண்ட சக்கரவர்த்தி யாருன்னா நம் சுவாமி. அதனால தான் அவர் மறைமுடி தேசிகன், வேதாந்த தேசிகன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெருமாள் தன்னோட பட்டத்தையே தூக்கி இவர் தலையில வச்சிருக்கார். அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி நம் சுவாமி. அதாவது இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா நயனாச்சார் என்ன சாய்க்கிறார்னா, எனக்கு பொருளானதொன்றுமென்னில் பொருந்தாததன்றி எந்தோ மருளே மிகுத்து மறையவர் நல்வழி மாற்றி நின்றேன். நல்லவா என்ன விஷயம் சொல்றாலோ அந்த விஷயம் பக்கமே நான் இருக்க மாட்டேன், எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க மாட்டேன், என்ன நினைக்கணுமோ அப்படி நினைக்க மாட்டேன். இதெல்லாம் நமக்காக தான் சொல்றேன், நம்ம அப்படிதான் இருக்கும். ஆனாலும் எங்களுக்கு என்ன வேணும், உன் அருளே அன்றி யாரில்லையே, மறைமுடி தேசிகனே உன் அருளே அன்றி யாரில்லையே. எங்களுக்கு உங்களை விட்டா வேற கதி இல்லை. அந்த சக்கரவர்த்திக்கு கீழே இருக்கிற குடிமக்கள் நம்போல்லாம். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, பாதுகையோட பட்டாபிஷேகம் ஆனதுனால தான் சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் பட்டாபிஷேகம் நடந்தது அப்படின்றத இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு தெரிவிக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.